இந்த வாக்காளர் படிவத்தை நிரப்புவதற்கான சரியான தகவல்கள் இப்போது நிறைய வெளியே இருக்குது. அதையெல்லாம் கம்பைன் பண்ணி எப்படி இதை வந்து ஈஸியாக நிரப்பலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த வீடியோவை முடிக்கும் போது உங்களுக்கு இருக்காது. ஏன்னா எல்லாரும் என்னென்ன கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கக்கூடிய அடிப்படையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கெல்லாம் பதிலாக தான் இந்த வீடியோ நம்ம செஞ்சுருக்கோம், தெளிவாக செஞ்சுருக்கோம். முதல்ல வந்து எடுத்திங்கன்னா இந்த ஃபார்மில் இந்த ஃபோட்டோ ஒட்டக்கூடிய இடம் இருக்கும் பாருங்கள். அதை பற்றி எல்லாருக்குமே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த ஃபோட்டோ ஒட்டுறது அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது, ஆப்ஷனல் தான். ஆப்ஷனல்னா நீங்கள் விருப்பப்பட்டால் ஒட்டிக்கலாம் அப்படிங்கிறதான். யார் முக்கியமாக ஒட்டணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ ரொம்ப பழசு அப்படின்னு சொல்கிறவங்க அந்த ஃபார்மில் உங்கள் ஃபோட்டோ பழசாக இருக்குன்னா புதுசு நீங்கள் ஒட்டி கொடுக்கணும். பெரும்பாலும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே, ரெண்டு வருஷத்துக்குள்ளே, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே வந்து ஓட்டர் ஐடி வாங்கினவங்களுக்குலாம் ஃபோட்டோ புதுசாக இருக்கும். ஆனால் இந்த முப்பது வருஷமா, இருபது வருஷமா, பாஞ்சு வருஷமாக வச்சுருக்கவங்களுக்குலாம் ஃபோட்டோ எப்படி இருக்கும், பழசாக இருக்கும். அவங்க தான் என்ன பண்ணணும், முக்கியமாக ஃபோட்டோ ஒட்டி கொடுக்கணும். அதனால உங்கள் ஃபோட்டோ பழசுனா கண்டிப்பாக ஒட்டி கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம எப்படி பிரிச்சுப்போம், பொதுவாக மூணாக பிரிச்சுப்போம். மேலே இருக்கக்கூடிய பெட்டியெல்லாம் ஒரு பெட்டி, கீழே இருக்கக்கூடிய பெட்டி இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது ரெண்டாவது பெட்டி, இந்த ரைட் சைடில் இருக்கிறது மூணாவது பெட்டின்னு நல்லா பிரிச்சுக்கணும். பிரித்ததுக்கு பிறகு முதல் பெட்டி எல்லாருமே ஃபில் பண்ணிடுவோம். என்ன அந்த முதல் பெட்டிக்கான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பிறந்த தேதி கேட்பாங்க. உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்து அந்த ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னாவே பிறந்த தேதி எழுதியிருப்பாங்க. சரியான பிறந்த தேதியை கொடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே பிறந்த தேதி சரியாக தெரியும். ஆனால் வந்து ஆதார் கார்டில் இருக்கிறது கரெக்டாக இருக்கும், அதனால் அது மாதிரி கொடுத்துக்கோங்க. அடுத்தது ஆதார் நம்பர், இதுவும் ஆப்ஷனல் தான், வேணானா விட்டுறலாம். ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்கறது தான் சிறந்தது. எல்லாமே வந்து தேவையில்லாமல் கேட்டிருக்க மாட்டாங்க. அவங்க ஆப்ஷன்னு சொன்னாலும் எல்லாத்துலேயும் ஆதார் கார்டு இருக்கும்போது ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துக்கணும். அடுத்தது ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஓட்டர் கார்டில் லிங்க் பண்ணியிருந்தால் அந்த நம்பர் கொடுங்க. இதுவரை நான் ஓட்டர் கார்டில் ஃபோன் நம்பரே கொடுக்கல அப்படிங்கிறவங்க இப்போ சரியான நம்பர் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெயர். உங்களுடைய தந்தை பெயரை இந்த இடத்துல குறிப்பிடுங்க. தந்தை இறந்துட்டாலும் சரி அவங்கள குறிப்பிடுவது அவசியம். அடுத்தது தந்தையுடைய வாக்காளர் அட்டை எண். தந்தை இருக்காங்க, வாக்காளர் அட்டை இருக்கு, எண் இருக்குன்னா அதை குறிப்பிடுங்க. இல்லாட்டினா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். தந்தை இறந்துட்டாங்க, இல்லை வந்து தந்தையுடைய வாக்காளர் அட்டை இல்லை அப்படின்னு சொல்றவங்க விட்டுருங்க. அதே மாதிரி தாயாருடைய பெயர், தாய் இறந்துட்டாலும் உயிரோடு இருந்தாலும் அந்த பெயரை குறிப்பிடுங்க. அதே மாதிரி தாயுடைய எண், எண் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தான், இல்லாட்டினா நீங்கள் விட்டுருங்க. இருக்கிறாங்க, அட்டை இருக்கு, எண் இருந்தால் மட்டும் குறிப்பிடுங்க. அடுத்தது கணவரின் பெயர் ஆர் மனைவியின் பெயர், அதாவது துணைவியர்னு கேட்டிருக்காங்க. கணவன் மனைவி இருந்தாலும் இறந்தாலும் அவங்களை வந்து என்ன பண்ணலாம், குறிப்பிடலாம். அதே மாதிரி அவங்களுடைய அட்டை எண் இருந்தால் குறிப்பிடுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. இது எல்லாருமே பண்ணிட முடியும் சாதாரணமாகவே, இதில் எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. இதை நீங்கள் பண்ணிருங்க.
அப்படியே கீழே வந்தால் இந்த ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி இந்த ரெண்டையும் நிரப்பணுமான்னு கேட்டால் ஏதாவது ஒன்றை மட்டும் நிரப்பினா போதும். நீங்கள் ரெண்டை நிரப்பினா மூணு தேவையில்லை, மூணு நிரப்பினா ரெண்டு தேவையில்லை. இது வந்து அமைப்பே அந்த மாதிரி தான் இருக்குது. சிலருக்கு மட்டும் ரெண்டுமே நிரப்ப முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அவங்க என்ன பண்ணும் அப்படிங்கக்கூடிய தகவலை நான் சொல்கிறேன். அதே சமயத்தில் சிலருக்கு ரெண்டுமே நிரப்புறக்கான தகவல் இருக்கலாம். அதாவது நானும் போன ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய இதில் வந்து இருந்தேன், அதனால் என் தகவலும் என்னுடைய அட்டையும் இருக்குது, அதோடு சேர்ந்து என்னுடைய குடும்பத்தினரும் இருந்தாங்க, அவங்க தகவல் இருக்குன்னா ரெண்டுமே இருந்தாலும் உங்களுக்கு விருப்பம் வந்தால் நீங்கள் ரெண்டையுமே நிரப்பி கொடுக்கலாம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு போனஸ் தான். ஆனால் பெரும்பாலும் இதில் அவசியமே ரெண்டில் ஒன்று நிரப்பினாவே போதுமானது. இப்போ இந்த ரெண்டாவதுக்கு வரலாம். இந்த ரெண்டாவது யார் நிரப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் அந்த மூணு நாலு வருஷம் இருக்குது பாருங்க. அந்த சமயத்தில் எஸ்ஐஆர் வந்துச்சு, ரெண்டு மூணு நாலுன்னு வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு நாலுன்னு வந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஃபைனல் பண்ணி லிஸ்ட் விட்டுட்டாங்க. அந்த எஸ்ஐஆரில் ஓட்டுரிமை இருந்து அவங்களுக்கு ஓட்டர் வந்து லிஸ்ட்டில் வந்திருந்தாங்கன்னா அவங்க தகவல் தான் இங்கே கொடுக்கணும். அப்போ எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்திருக்கணும்னா எனக்கு முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நான் வந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கீழே இருக்கிற யாருமே வரமாட்டாங்க. அவங்க வந்து இந்த ரெண்டாவது பெட்டியை நிரப்பவே வேண்டாம், விட்டுருங்க. ஆனால் முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்திருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது, ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. அவங்க எல்லாருமே இதை நிரப்புவாங்க. அப்போ இந்த மிச்ச பத்து சதவீதம் யாருன்னா அவங்க வந்து வயசு அவங்களுக்கு அப்போவே பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்திருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் வந்திருக்க மாட்டாங்க. அவங்க கவனிக்காமல் விட்டுருப்பாங்க, ஊருக்கு போயிருப்பாங்க. அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு காரணத்தினால லிஸ்ட்டில் வராமல் போயிருப்பாங்க. அவங்களும் என்ன பண்ண முடியாதுன்னா இதை நிரப்ப முடியாது. அப்போ இது யார் நிரப்புவா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டுரிமை இருந்து அந்த லிஸ்ட்டில் வந்தால் மட்டும் நிரப்புவாங்க. அந்த லிஸ்ட்டில் வராதவங்களோ இல்லை அப்போ ஓட்டுரிமையே இல்லாதவங்களோ இதை நிரப்ப மாட்டாங்க. இந்த பெட்டி அவங்க காலியாக விட்டுறணும். சரி, இப்போ நிரப்புறவங்க என்ன நிரப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய அந்த அட்டையை எடுத்துக்கோங்க. அந்த அட்டை கிடைக்கல என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் எப்படி தேடணும்னு நம்ம தெளிவாக வீடியோ போட்டிருக்கோம். அதில் நீங்கள் உட்காந்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் தேடிடலாம். அதை தேடி இந்த இடத்துல தகவலை கொடுத்தா இந்த ஃபார்ம் அதோட சக்ஸஸ் ஆயிரும், நமக்கு வேலையே முடிஞ்சிருச்சு. முக்கியமாக இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது பெட்டி நிரப்புறவங்களுக்கு கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆயிருது. அதாவது கரெக்டான தகவலை நிரப்பணும், அதுதான் முக்கியம். அதனால நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் தேடினாலும் இந்த ஃபார்மை என்ன பண்ணிடலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது பெட்டி நிரப்புறவங்க கண்ணை மூடிட்டு என்ன பண்ணலாம், நம்பலாம், நம்மளோட இது என்ன ஆயிரும், கரெக்டாயிரும்னு சொல்லிட்டு. அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய கரெக்டான தகவலை மட்டும் நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அட்டை இருக்குது எடுத்துட்டீங்க, இல்லாட்டினா ஆன்லைனில் தேடி எப்படி போகணும்னு நான் சொல்லியிருக்கேன், அதை பார்த்து இந்த தகவலை எடுத்துட்டீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நிரப்ப வேண்டியதுதான். வாக்காளரின் பெயர் அப்படின்னு போட்டிருக்கோம். உங்களுடைய அட்டையில இருந்த பெயரை போடுங்க. அந்த சமயத்தில் அட்டையில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட கூட பெயர் இருந்திருக்கும். தப்பாக இருந்தாலும் சரி அதை அப்படியே தான் எழுதி வைக்கணும். இல்லாட்டினா அந்த தகவல் இப்போ தேடினா கிடைக்காது. அதனால அதே மாதிரி எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்டை எண் இருந்தா எழுதுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. அதான் எழுதியிருக்கேன், ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள பெயர், ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள நம்பர்.
அடுத்தது உறவினரின் பெயர். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல யாரை போட்டிருப்பீங்க? சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அப்பாவை போட்டிருப்பீங்க, இப்போ வந்து கணவரை போட்டிருப்பீங்க. ஏன்னா அப்பா இல்லாமல் இருந்திருக்கனால நீங்கள் கணவரை போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டுல யாரை உறவினர்னு போட்டிங்களோ அந்த பெயரை எழுதுங்க. அப்புறம் உறவு முறை, யாரை நீங்கள் வந்து மேலே போட்டிங்களோ அந்த உறவினர் பெயரில் அவங்க உங்களுக்கு என்ன உறவு அப்படிங்கிறத எழுதுங்க. அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம், தொகுதி பெயர், எண்ணு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சோ அதை பார்த்து எழுதுங்க. ஏன்னா நம்மளுடைய மாநிலம் வந்து தமிழ்நாடு தான், பெரும்பாலும் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஃபில் பண்ணுறவங்களுக்கு மாற்றம் இல்லை. ஆனால் மாவட்டம் மட்டும் மாறிட்டு இருந்துச்சு. மாவட்டம் மாறும்போது என்னாச்சு, இந்த தொகுதி, பாகம், வரிசை எல்லாம் மாறிட்டு இருந்துச்சு. அதனால அப்பத்த தகவல் எழுதுங்க. இல்லை எங்கிட்ட அந்த தகவலே இல்லைன்னா உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டயே அப்பத்த தகவலை கேட்டால் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய லிஸ்ட் அவங்க கைக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் எழுதிக்கலாம். அப்போ இந்த இந்த தகவலை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இல்லை எங்கிட்ட இந்த தகவல் இல்லைன்னு சொல்கிறவங்க அப்படியே இந்த மூணாவது பெட்டிக்கு வாங்க. நிறைய பேர் வந்து இந்த மூணாவது பெட்டி வரும்போது தான் சந்தேகம் நிறைய கேட்குறீங்க. மூணாவது பெட்டியில் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி நாலு பேர்த்தோடைய தகவல் மட்டும் கொடுங்க. மற்றவங்க தகவலை என்ன பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க. இந்த சித்தப்பா சித்தி இவங்க அவங்கெல்லாம் வந்து பெருசாக வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஒருவேளை கணவன் மனைவி இது தகவலை வந்து ஏற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம கேட்டுட்டு தான் ஃபில் பண்ணணும். ஆனால் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டினா நம்ம கொடுத்துடலாம். அந்த தாத்தா பாட்டியும் அப்பா வழியில வரக்கூடிய தாத்தா பாட்டினா நீங்க கொடுத்துருங்க. அம்மா வழினா அதையும் ஒரு தடவை கேட்டுட்டே கொடுங்க. இப்ப அப்படி வந்து அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த தகவல் இருந்தா அதை கொண்டு வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணலாம். அவங்க இருந்தாங்க, இப்ப இறந்துட்டாங்க, ஆனா தகவல் எங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்க ஃபில் பண்ணுங்க. இறந்தாலும் உயிரோடு இருந்தாலும் இருந்தவங்க அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல உயிரோடு அந்த லிஸ்ட்ல வந்திருந்தாவே போதும், நம்ம அவங்க தகவலை இங்க ஃபில் பண்ணிக்கலாம். இப்ப அவங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இறந்துட்டாங்க, தகவலும் எங்கள்கிட்ட இல்லை, ஆனா அவங்க லிஸ்ட்ல இருந்திருக்காங்க அப்படின்னா நம்ம சொன்னோம்ல ஆன்லைன்ல எப்படி தேடணுன்ட்டு, அதை நம்ம அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க பேரை போட்டு அவங்க தொகுதியில போய் தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து மெனக்கட்டோம்னா அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த இடத்துல எழுதலாம். ரெண்டாவது எழுதாதவங்க மூணாவது எழுத போகிறோம். இதை எழுதுறவங்க அதிகமாக முப்பத்தெட்டு வயசுக்கு கம்மியாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல வராதவங்களா இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உறவினர் பெயர் அப்படிங்கிற இடத்துல யாரை பற்றி நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்திருக்காங்கன்னு எழுதுறீங்களோ அவங்க பெயர். உங்கள் அப்பானா உங்கள் அப்பா பெயர், இல்லை உங்கள் அம்மானா உங்கள் அம்மா பெயர் எழுதிக்கணும். அடுத்தது வாக்காளரின் எண், அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய அட்டை எண் எழுதணும். இப்போ அம்மா இருக்கிறாங்கன்ட்டு அம்மாவுடைய எண் வந்து வாக்காளர் அட்டையிலேருந்து எடுத்து எழுதிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு என்ன எண் இருந்துச்சு அது தெரிஞ்சு எழுதுங்க. நிறைய பேத்துக்கு எண்ணே இல்லாமல் இருந்துச்சு, அவங்க காலியாக விட்டுருங்க. அப்புறம் உறவினரின் பெயர், அவங்களுக்கு யார் உறவாக இருந்திருப்பாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் யார் பேரை போட்டிருப்பாங்களோ அந்த தகவலை இந்த இடத்துல எழுதணும். அந்த பெயரை ஒருவேளை நான் என் அப்பா பேர் எழுதுனேன்னா என் அப்பா அவர் அப்பாவை தான் போட்டிருப்பாரு, அதை வந்து எழுதிக்கணும். அடுத்தது உறவு முறை. இந்த உறவு முறை அப்படிங்கிறது இந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய உறவு முறைக்கும் இங்க இருக்கக்கூடிய உறவு முறைக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த உறவு முறை யாருன்னா, இப்ப நீங்க இந்த பெயர் எழுதியிருக்கீங்கல்ல, இந்த பெயர் எழுதுனது யாரு? என் அப்பா பெயர் எழுதிருக்குன்னா அந்த அப்பாவுக்கும் எனக்குமான உறவு முறை தான் இங்க எழுதணும்னு சொல்லிட்டு பிஎல்ஓக்கள் வந்து சொல்றாங்க. அதனால வந்து இவருக்கும் இந்த அவருடைய உறவுக்கும் அவருக்குமான உறவு எழுதாம நமக்கும், அதாவது இந்த ஃபார்ம் யாரோடதோ அவங்களுக்கும் இந்த பெயருக்குமான உறவை எழுதணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம், மாநிலம், தொகுதி, பாகம், வரிசை இதெல்லாம் தெரிஞ்சால் எழுதலாம். தெரியாட்டினா நம்ம என்ன பண்ணலாம், ஆன்லைனில் தேடியே எழுதலாம். பிஎல்ஓ ஆஃபீஸரே கேட்டால் கொடுப்பாங்க. அப்போ மாவட்டம் மாநிலம்ல அப்போ எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுட்டு எழுதுங்க. அப்போ வேறு மாவட்டமாக இருந்திருக்கலாம், இப்போ நீங்கள் வேறு மாவட்டமாக இருந்திருக்கலாம், அப்போ நீங்கள் வேறு ஊரில் கூட இருந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ண முடியும், இந்த இடத்துல அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கொடுத்து கொள்ள முடியும். அவ்வளோதான், உங்கள் வேலை முடிஞ்சு. கீழே எல்லாருமே கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம். கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது நம்ம அடுத்தவங்களுக்காக இதை ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் ப்ராக்கெட்டில் உறவு முறையை வந்து என்ன பண்ணணும், குறிப்பிடணும். ரெண்டாவது பெட்டி இல்லாதவங்க மூணாவது பெட்டி நிரப்புவீங்க. ஆனால் மூணாவது பெட்டிக்கும் தகவல் கொடுக்க எனக்கு யாருமே இல்லை, நானும் வந்து ரெண்டாவது பெட்டியில் வரல, மூணாவது பெட்டியில் கொடுக்குறதுக்கு என் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாருமே ரெண்டாயிரத்தி ரெண்டில் வரல அப்படின்னா இதை காலியாக விட்டுட்டே கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபார்மில் முதல் பெட்டியை தவிர மிச்சம் ரெண்டுமே வந்து நிரப்பி இருக்காது. அப்போ பிஎல்ஓ என்ன பண்ணுவார்னா உங்களை வந்து அணுகி உங்கள்கிட்ட ஆவணங்கள் கேட்பாங்க. அந்த ஆவணம் என்னன்னா பின்னாடி இருக்கக்கூடிய பதிமூணு ஆவணம் தான். அதில் ஒரு ஆவணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்கள் வயசை பொறுத்து நீங்கள் ஆவணம் கொடுக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி பிறந்தவங்க நமக்கும் ஆவணம் கொடுத்து ரெண்டு பெற்றோருக்குமே ஆவணம் கொடுக்கணும். இல்லை எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை பிறந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க நமக்கு ஒரு ஆவணமும் பெற்றோரில் ஒருவருக்கு ஒரு ஆவணமும் கொடுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க அவங்களுக்கு மட்டும் ஆவணம் கொடுத்தா போதும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆவணம் கொடுத்துட்டா போதும். நம்மளால் பெட்டியில் நிரப்ப முடியாட்டினாலும் நமக்கு ஓட்டர் ஐடி கிடச்சிரும். இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி சர்ச் பண்ணும், என்னுடைய பேர் இருந்துச்சா, என் அப்பா அம்மாவுடைய பேர் இருந்துச்சா அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை கீழே கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக எஸ்ஐஆர் பற்றி தகவலை கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.